வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு கர்த்தாரி யோகம். யோகங்கள் அப்படின்ற நிறைய இருக்குது. அதை தனியாக ஒரு சீக்வன்ஸாக தொடர்ச்சியாக பார்ப்போம். பட் இப்போ ஏன் இங்கே நம்ம இதை பார்க்குறோம் அப்படின்னா, கடந்த தலைப்போட தொடர்ச்சியாக நம்ம இதை இங்கே பார்க்குறோம். கடந்த தலைப்பில் லக்னம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்துருந்தோம். அதோட கண்டினியூட்டி இந்த கர்த்தாரி யோகத்தில் இருக்குது. அதுக்காக இதை இப்போ இங்கே பார்க்குறோம். சரிங்களா? கர்த்தாரி யோகம் அப்படின்னா என்னென்னா, இந்த பேர்லேயே இருக்குது. கர்த்தாரி அப்படின்னா கத்திரி அப்படின்னு அர்த்தம். அதாவது ஏதோ ஒன்றை கட் பண்ணக்கூடியது அப்படின்ட்டு, ஒரு சிசர் மாதிரி. சரிங்களா? சிசர் எப்படி ரெண்டு கத்திக்கு நடுவில் ஒரு பொருளை வெட்டுதோ அந்த மாதிரி கர்த்தாரி அப்படின்றது ரெண்டு விஷயங்கள் சம்மந்தப்படுது. அந்த ரெண்டால் ஒரு பொருள் கட் பண்ணப்படுது. அந்த கட்டிங்னால என்ன மாற்றம் ஏற்படுது அப்படின்றது தான் இந்த கர்த்தாரி யோகம். இந்த கர்த்தாரி யோகத்தில் ரெண்டு விதமான கர்த்தாரி யோகம் இருக்குது. ஒன்று சுப கர்த்தாரி யோகம், ரெண்டு பாப கர்த்தாரி யோகம். அதில் சுபகர்த்தாரி யோகம் அப்படின்னா அதிகப்படியான நன்மைகள் தரக்கூடியது. பாவகர்த்தாரி யோகம் அப்படின்னா அதிகப்படியான தீமைகளை தரக்கூடியது அப்படின்னு. சரி, இப்போ சுபகர்த்தாரி யோகம் அப்படின்னா என்ன? கர்த்தாரி அப்படின்னா கட் பண்ணுறதுன்னு சொன்னேன். அதாவது சுபகர்த்தாரி அப்படின்னா நமக்கு வரக்கூடிய தீமைகளை கட் பண்ணக்கூடியது அப்படின்னு அர்த்தம். நமக்கு வரக்கூடிய தீமைகள் கட்டானா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன வரும்? ப்ளஸ் அதிகமாகும். மைனஸ் கட் ஆச்சுன்னா நமக்கு என்ன வரும்? நன்மைகள் அதிகமாக வரும், ப்ளஸ் நிறைய கிடைக்கும். ஸோ சுபகர்த்தாரி அப்படின்னா என்னென்னா, எந்த ஒரு பாவத்துக்கும் இல்லை எந்த ஒரு கிரகத்திற்கும் இருபுறமும். ஏன்னா ரெண்டு விஷயம் சொல்கிறேன்னா, பாவத்திற்கும் கிரகத்திற்கும் அப்படின்னா ரெண்டுத்துக்கும் இது பொருந்தும். எந்த ஒரு விஷயத்துக்கும் ரெண்டு பக்கமும் எதை வேணால் கத்திரிக்கோளால் கட் பண்ணலாம். இந்த கத்திரிக்கோலில் கட் பண்ணுறது என்ன அப்படின்னா, யார் இருக்கிறாங்களோ அதை பொறுத்து, எதால் கட் பண்ணுறோமோ அதை பொறுத்து. இப்போது உதாரணத்துக்கு இங்கே மேஷ லக்னம் கொடுத்துருக்கேன். லக்னத்திற்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு நபர்கள் இருக்கிறாங்க. யாருன்னா குரு, சுக்ரன். இவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா சுபர்கள். ஸோ சுபகர்த்தாரி யோகத்தோட டெஃபினேஷன் என்னென்னா, ரெண்டு பக்கமும் சுபர்கள் இருந்தால், அந்த இடத்துக்கு ரெண்டு பக்கமும் சுபர்கள் இருந்தால் அது சுபகர்த்தாரி யோகம். அதாவது நன்மைகள் அதிகம் நடக்கும், தீமைகள் குறையும் அப்படின்ட்டு. நான் ஏற்கனவே இந்த நட்பு பகைகள்லாம் விளக்கம் சொல்லியிருந்தேன். நம்ம போகிறோம், நமக்கு பக்கத்தில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த பக்கம் ஒருத்தர், இந்த பக்கம் ஒருத்தர். இப்போ இதில் அவங்க நட்பா பகையா, அவங்க அங்கே ஆட்சியா உச்சமா நீச்சமா, அந்த சீக்வன்ஸ்லாம் இங்கே எடுத்துக்கக்கூடாது. இங்கே நம்ம பார்க்குறது சுபகர்த்தாரி யோகம். ஸோ அதுக்கான ரிலேட்டடில் மட்டும்தான் இங்கே நம்ம பார்க்கணும். இப்போ என்ன அப்படின்னா, லக்னம், லக்னத்துக்கு ரெண்டு பக்கமும் குருவும் சுக்கிரனும் இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்களேன். இவங்க ரெண்டு பேரும் இந்த லக்னத்துக்கு கெட்டவங்களா நல்லவங்களா, அவங்க இருக்கிற இடம் அதெல்லாம் இங்கே கன்சிடரேஷனே கிடையாது ஃபஸ்ட்டு. ஸோ என்னென்னா, இப்போ நம்ம போகிறோம், நமக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க என்னவா இங்கே ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு கார்டு, செக்யூரிட்டி கார்டு இல்லை பாடி கார்டு அப்படின்ற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. சில சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஐபி இருப்பாங்க. அந்த விஐபிக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கக்கூடியவங்களுக்கு இவங்களுக்கும் எனிமிட்டியாக இருப்பாங்க. இவங்களை கண்டா அவங்களுக்கு பிடிக்காது, அவங்கள கண்டா இவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் அங்கே என்னென்னா, இப்போ செக்யூரிட்டியாக இருக்கிறவருக்கு இவர் பிடிக்கலன்னா கூட அவர் அந்த டைமில் எந்த ஒரு கெடுதலையும் நடக்க விட மாட்டார். இப்போ யாருன்னா ஒருத்தர் இவரை தாக்க வராங்க, அடிக்க வராங்க, குத்த வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எப்போ நான் இந்த டைமில் இங்கே டியூட்டியில் இருக்கேன், இந்த டைமில் நீ பண்ணிட்டு போயிட்டேன்னா என் தலை உருளும், அதனால் நமக்கு அங்கே பாதுகாப்பு கொடுக்குறாங்க. சரிங்களா?
இப்போ இந்த உதாரணத்தில் இந்த சுக்கிரன் குரு அதுக்கு தான் மாற்றி காட்டியிருக்கேன். சுக்கிரன் இருக்கிற இடத்துல குருவும், குரு இருக்கிற இடத்துல சுக்கிரனும். இங்கே இப்போ இங்கே சுக்கிரன் உச்சம், அதெல்லாம் வந்து பலாபலன். சுக்கிரனை பற்றி பார்க்கும்போது, சுக்கிரனோட பாவத்தை பற்றி பார்க்கும்போது அதெல்லாம் தேவை. பட் இப்போ இங்கே லக்னத்துக்கு ரெண்டு பக்கமும் சுபர்கள் இருக்கிறாங்க. ஸோ லக்னத்துக்கு வரக்கூடிய தீங்கியும் இவங்க ரெண்டு பேர் ப்ரொடெக்ட் பண்ணிடுறாங்க, தடுத்துடுறாங்க. ஆட்டோமேட்டிக்காக தீமைகள் குறைஞ்சா என்ன கூடும்? நன்மைகள் கூடும். இதுதான் சுபகர்த்தாரி யோகம். இது வெறும் லக்னத்துக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை, எல்லாத்துக்கும் எதுக்கு வேணால் நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்து பாவகர்த்தாரி யோகம். பாவ அப்படின்னா அதுலேயே நமக்கு அந்த பேர்லேயே வந்துடுது. அதாவது இருபுறமும் பாவர்கள் இருந்தால், பாவர்கள் அப்படின்னா இங்கே லக்ன பாவர் கணக்கு கிடையாது, இயற்கை பாவர் மட்டும்தான். சரிங்களா? லக்னத்திற்கு இருபுறமும் பாவர்கள் இருந்தால் அது பாவகர்த்தாரி யோகம். அவங்க லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி சுபராக இருந்தால் அந்த தன்மைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாறுபடும் தவிர முழுசாக இல்லாமல் ஆகிடாது. சரிங்களா? ஸோ இது லக்ன பாவருக்கு இல்லை, இயற்கை பாவர்களுக்கு. ஸோ ரெண்டு பக்கமும் பாவர்கள் இருந்தால் இங்கே என்ன ஆகும்னா இவங்க வரக்கூடிய நன்மைகளை கட் பண்ணினே இருப்பாங்க. இந்த சிசர் என்ன பண்ணுது, இவனுக்கு இதெல்லாம் கொடுக்காத, இதெல்லாம் வேணாம் வேணாம், அப்புறம் அப்புறம் போ போ அப்படின்ட்டு அமுச்சிருவாங்க. ஸோ நன்மைகள் குறைஞ்சா ஆட்டோமேட்டிக்காக இங்கே என்ன நடக்கும்? தீமைகள் அதிகரிக்கும். ப்ளஸ்ஸு கட் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்கும்? மைனஸ் நமக்கு நிறைய வரும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ இங்கே அதே மாதிரி தான் நட்பு பகை ஆட்சி உச்சம் அந்த பாகுபாடெல்லாம் இங்கே கிடையாது. நமக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு கெட்டவங்க இருக்கிறாங்க. நம்ம நடந்து போகிறோம், நமக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு பேர் வராங்க. அவங்க நட்பா பகையான்றது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் அவங்க கெட்டவங்க, அவங்க எப்போ வேணால் அவங்களோட பிஹேவியரை அங்கே காட்டுவாங்க. ஸோ இந்த லக்னத்திற்கு ரெண்டு பக்கமும் செவ்வாயும் சனியும் இருந்தால் அது பாவகர்த்தாரி யோகம். ஆனால் இதில் நட்பு பகையை பொறுத்தும் கொஞ்சம் மாறுபடும், ஆனால் முழுசாக மாறிடாது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன தலைப்பில் பார்க்குறோமோ அது வகையில் யோசிச்சிங்கன்னா அது ஈஸியாக நமக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? சரி, இது லக்னங்களுக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னா கிடையாது, எந்த பாவத்துக்கும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே தனுசு லக்னம் காட்டியிருக்கேன். தனுசு லக்னத்திற்கு இந்த இடம் அஞ்சாம் இடமா வருது. ஸோ அஞ்சாம் பாவத்திற்கு ரெண்டு பக்கமும் செவ்வாயும் சனியும் பாவகர்த்தாரியாக வேலை செய்கிறாங்க. ஸோ இப்போ இது அஞ்சாம் பாவத்திற்கு பாவகர்த்தாரி யோகம். சரிங்களா? முதல்ல பார்த்தது லக்னத்திற்கு பாவகர்த்தாரி யோகம், இது அஞ்சாம் பாவத்திற்கு பாவகர்த்தாரி யோகம். ஸோ இங்கே அஞ்சாம் பாவத்திற்கான வேலைகள் முழுமையாக நன்மைகள் நடைபெறாது, அங்கே தீமைகள் ஓட தாக்கம் கொஞ்சம் இருக்கும். சரியா? இது பாவத்துக்கு மட்டும்தானா அப்படின்னா அதுவும் கிடையாது. இப்போது அங்கே நடுவில் ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன். இதில் நான் இப்போ லக்னம் குறிப்பிடலை, அது எந்த லக்னமாக வேணா இருக்கலாம், அவர் எந்த ஸ்தானாதிபதியாக வேணா இருக்கலாம். இப்போது நடுவில் சுக்கிரன் மாட்டிக்கிறார் அப்படின்னா அந்த சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு எந்த பாவாதிபதியாக வராரோ அந்த வேலைகள் கொஞ்சம் பாதிப்படையும். இப்போ சுக்கிரன் அப்படின்னா கலத்திரகாரகன், கலத்திரகாரகன் அப்படின்னும் போது கலத்திரகாரகன் பாவகர்த்தரி யோகம் பெற்றா திருமணத்தில் தாமதம், திருமண வாழ்க்கையில் சுகமின்மை அப்படின்ற இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு காரணம் என்னன்னா இங்கே சுக்கிரன் ரெண்டு பேருக்கு நடுவில் லாக் ஆகிறார். இந்த என்ன சொல்கிறது, மத்தளம் மாதிரி ரெண்டு பக்கமும் அடிச்சுக்கினே இருக்கிறாங்க. அப்போ அவர் அங்கே என்னவா ஆகிறாரு? சஃபர் ஆகிறாரு. சஃபர் ஆகும்போது அவர் கொடுக்க வேண்டிய நன்மைகளை தரலை.
இதே மாதிரி இப்போ இங்கே சுக்கிரனுக்கு ரெண்டு பக்கமும் சுபர்கள் இருந்தால் அப்போ அங்கே சுக்கிரன் சுபகர்த்தாரி யோகம் பெறுறார். அப்போது யூஸ்வலாக செய்ய வேண்டிய வேலையை விட கொஞ்சம் ஃப்ரீயாக ஒரு பத்து பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறார் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது லக்னத்திற்கும் இல்லை, எல்லா பாவத்துக்கும் எல்லா கிரகத்துக்கும் பொருந்தும். ஒருத்தருக்கு ரெண்டு பக்கமும், அதாவது ரெண்டு சுபர்கள் இருந்தால் அது சுபகர்த்தாரி யோகம், ரெண்டு பாவர்கள் இருந்தால் அது பாவகர்த்தாரி யோகம். இப்போ இதுலேயே லக்னத்துக்கு ரெண்டு பக்கமும் சனி ராகு இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுப்போம்ல, இது உம் பாவகர்த்தாரி யோகம். இப்போ இந்த காம்பினேஷனில் லக்னத்துக்கு ரெண்டில் சனி பன்னெண்டில் ராகு, இந்த காம்பினேஷனை விட இந்த காம்பினேஷனில் லக்னத்திற்கு ரெண்டில் ராகு பன்னெண்டில் சனி, இது ரொம்ப பயங்கரமான பாவகர்த்தாரி யோகம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு அப்படின்ற ஒரு எதிர் திசையில் சுற்றக்கூடியவர். இப்போ ராகு லக்னத்தை நோக்கி இங்கே வர்றார், சனி இங்கே லக்னத்தை நோக்கி போகிறார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் போட்டு இவரை ப்ரெஷர் பண்ணுறாங்க, அமுக்குறாங்க. ஸோ இந்த பாவகர்த்தாரி யோகம் அப்படின்றது சாதாரணதை விட கொஞ்சம் அதிக பாதிப்பை தரக்கூடியது. இப்போ இதுவே இந்த பழசில் பார்த்தீங்கன்னா ராகு அவரோட வேலையை முடிச்சுட்டு அவர் எங்கே போயிடுறாரு, மீனத்திலிருந்து கும்பத்தை நோக்கி போ போகிற டேரக்ஷனில் இருக்கிறாரு. இப்போ இங்கே சனி ரிஷபத்திலிருந்து மிதுனத்தை நோக்கி போகிற டேரக்ஷனில் இருக்கிறார். ஸோ இப்போ இங்கே லக்னம் பெரிய அளவில் பாதிக்கவில்லை, பக்கத்தில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க நம்மளை பார்த்து திரும்பி இல்லை, அந்த பக்கம் பார்த்து திரும்பி இருக்கிறாங்க. ஸோ நமக்கு அதில் கெடுதல்கள் கொஞ்சம் கம்மி. ஆனால் இதில் ராகு லக்னத்தை நோக்கி வர்றதும் சனி லக்னத்தை நோக்கி போகிறதும் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை ப்ரெஷர் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பாதிக்கப்படுறது கொஞ்சம் அதிகம் மற்றதை விட. சரிங்களா? இது ராகுக்கு மட்டும்தானா அப்படின்னு கிடையாது, இது கேதுவுக்கும் பொருந்தும். சரிங்களா? கேது இதே டைரக்ஷனில் இருந்து பக்கத்தில் ஒருத்தர் இருந்தாலும் அது கொஞ்சம் அதிகமான கெடுதலை தரக்கூடிய பாவகர்த்தாரி யோகம். சரிங்களா? இதுதான் கர்த்தாரி யோகம் அப்படின்றது. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமாக பார்த்துட்டு இது இப்படி அது அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுற கூடாது. எல்லா வகையான ஃபேக்டர்ஸையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிட்டர்மைன் பண்ணணும். சனி இங்கே இருக்கிறாரு, சூரியன் இங்கே இருக்கிறாரு, இவர் இது பண்ணிடுவார், நமக்கு அஞ்சாம் பாவாதிபதி அங்கே இருக்கிறாரு, அது ஆயிடும் அப்படின்ட்டு மேலோட்டமாக எடுத்துக்கக்கூடாது. இப்போ ஒரு யோகம் இருக்குன்னா அந்த யோகம் எத்தனை வகையில் யோகம் ஏற்படுது, அந்த யோகம் எத்தனை வகையில் பங்கப்படுது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். சரிங்களா? இப்போ ஒரு விஷயத்தால் ஒரு பத்து பர்சன்டேஜ் ப்ளஸ் ஆகிருந்தால் இந்த மாதிரி ஒரு அவயோகத்தால் ஒரு பத்து பர்சன்டேஜ் மைனஸ் ஆனால் அந்த பத்து ப்ளஸ் வந்து நமக்கு கிடைக்காது, திருப்பி அது ஜீரோ ஆகிடும். ஸோ எனக்கு அங்கே ப்ளஸ் இருக்குதே வரலையே வரலையே அப்படின்னா இங்கே அந்த மைனஸ் வந்து அதை டேலி பண்ணிடுச்சு, வரல. சரிங்களா? ஸோ இதை மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிட்டர்மைன் பண்ணணும். அடுத்த தலைப்பில் உங்ககிட்ட பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.